பாரிஸ் புறநகர் பகுதியில் அறுபது வயது முதியவர் ஒருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் கடந்த வாரம் சென்டனி மாவட்டத்திற்குட்பட்ட பொபினி பகுதியில் பதிவாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட இளைஞன் மீது கடந்த ஞாயிற்றுக்கிழமை கொலை மற்றும் கொள்ளை குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. சட்டவிரோதமாக நாட்டில் தங்கியிருந்த நபர் போலீஸ் காவலில் இருந்தபோது உண்மைகளை ஒப்புக்கொண்டார் என அரசு வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அவரது மனநல மதிப்பீட்டில் எந்த பிரச்சினையும் இல்லை என அரசு வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. சம்பவம் நடந்து சுமார் இரண்டு நாட்களுக்கு பிறகு ஜெர்மனியை சென்றடைய அவர் முயன்றபோது கைது செய்யப்பட்டார். அவரது தொலைபேசியின் இருப்பிட கண்காணிப்பு மூலம் அந்த நபர் கண்டுபிடிக்கப்பட்டார். கொலையாளி என்று கூறப்படும் சந்தேக நபர் ஆரம்பத்தில் பல வீடுகளுக்குள் நுழைய முயன்றார். எனினும் அவரது முயற்சிகள் தோல்வியில் முடிந்துள்ளன. இந்த நிலையில் கடந்த டிசம்பர் மாதம் முதல் பபினியில் தனது குடும்பத்துடன் தங்கியிருந்த அறுபது வயது முதியவரின் வீட்டிற்குள் நுழைந்துள்ளார். இதன்போது முதியவர் கொள்ளையடிக்க வந்த நபரை கண்டதால் ஆத்திரமடைந்த இளைஞன் இருபத்தொன்பது முறை அவரை கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளார். குடும்பத்தினர் சத்தம் கேட்டு காப்பாற்ற முயன்ற போதிலும் முடியாமல் போயுள்ளது. சந்தேக நபர் கொலை சம்பவத்திற்கு முன்னும் பின்னும் இருபது வீடுகளுக்குள் நுழைய முயன்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் வீட்டின் பாதுகாப்பல்களை உறுதி செய்யுமாறு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.